நமக்கு முதல் நூல் தொல்காப்பியம் தான். அந்த தொல்காப்பியம்தான் உயிர்கள் ஆறு வகைப்படுவன என்று விளக்கியிருக்கிறது. தொட்டால் தொடு உணர்ச்சியை மாத்திரம் அறியக்கூடிய உயிர்கள் உண்டு. புல், மரம். நம்ம தொட்டா மரத்துக்கு தெரியும். புல் நாம தொட்டா அது உணரும். அதனால்தான் சில பேர் விதை போட்டால் வளரும், சில பேர் விதை போட்டால் வளரவே வளராது. அவன் கை ராசி அது. ஓரறிவதுவே உற்றறிவதுவே. ஓரறி உயிர் என்று சொன்னால் தொடுகிற உணர்ச்சியை அது அறிய வேண்டும். புல், மரம் ஓரறி உயிர். இரண்டறிவதுவே அதனோடு நாவே. இரண்டு அறிவு உடையது என்று சொன்னால் தொடுதல் உணர்ச்சியையும் அது அறிய வேண்டும், உணவு சுவையையும் அது அறிய வேண்டும். நத்தை, சங்கு இவையெல்லாம் இரண்டு அறிவு உடையவை. சங்கு கடலில் இருக்கிற பொழுது உண்ணும், நத்தை உண்ணும், தொட்டால் உணரும். மூவறிவதுவே மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே. தொடுதல் உணர்ச்சி, சுவை உணர்ச்சி, மணத்தை அறியக்கூடிய உணர்ச்சி மூன்றும் இருக்குமானால் மூவறி உயிர். எறும்பு வாசனை அடி தெரியும், கரையானுக்கு வாசனை தெரியும். நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே. தும்பி, வண்டு கண் உண்டு, ஆனா காது கிடையாது. ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே. ஐந்தறிவு மாக்கள். ஆறாவது அறிவுடையவன் மனிதன். ஆறறிவதுவே மனனுணர்வே. நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. தொல்காப்பியம்.